கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் வாழ்ந்து சிறந்திருப்பீர்களாக இப்பொழுதும் அன்பான தேவ பிள்ளைகளே ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம் பாருங்கள் சங்கீதம் நாற்பத்தி கஷ்டத்தை பல்வேறு உபத்திரவங்கள் அவருடைய கஷ்டமான சஞ்சலமான சூழ்நிலைகளை குறித்து விளக்கிவிட்டு அவர் தொடர்ந்து கர்த்தர் எப்படி அவர்களுக்கு போதுமானவராக இருந்தார் எப்படி அவர்களுடைய அழுகையின் சத்தத்தை ஆனந்த சத்தமாக மாற்றினார் என்றெல்லாம் பார்த்தோம்னா அது ஒரு ஆச்சரியமான காரியமாக இருக்கிறது நாமும் பலர் அது போன்ற சூழ்நிலையை கடந்து வருகிறவர்களாக இருக்கிறோம் ஆதலினால் இந்த சங்கீதத்தை தியானிப்பது தியானித்து விட்டு ஜபிப்பது நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளை கவனியுங்கள் வேதத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார் பதினொன்னாம் வசனத்திலிருந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் முதல்ல இருந்து பார்க்கணும் ஏன்னா சில சங்கீதங்களை நாம் அப்படியாய் பார்ப்பது அது நமக்கு நல்ல உகந்த வழியாக இருக்கும் பாருங்க அவர் சொல்றாரு நீர் எங்களை ஆடுகளை போல இரையாக ஒப்பு கொடுத்து ஜாதிகளுக்குள்ளே எங்களை சிதறடித்தீர் நீர் எங்களை தள்ளிவிட்டு நாண பண்ணுகிறீர் எங்கள் அயலாருக்கு எங்களை நிந்தையாகவும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சங்கதமுமாகவும் வைக்கிறீர் நாங்கள் ஜாதிகளுக்குள்ளே பழமொழியாய் இருக்கவும் ஜனங்கள் எங்களை குறித்து தலை துலுக்கவும் செய்கிறீர் நிந்தித்து தூசிக்கிறவனுடைய சத்தத்தின் நிமித்தமும் சத்ருவின் நிமித்தமும் பழி வாங்குகிறவன் நிமித்தமும் என் லட்சை நித்தம் எனக்கு முன்பாக இருக்கிறது என் முகத்தின் வெட்கம் என்னை மூடுகிறது உமது நிமித்தம் என் நேரமும் கொல்லப்படுகிறோம் அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் இவையெல்லாம் எங்கள் மேல் வந்திருந்தும் உம்மை நாங்கள் மறக்கவும் இல்லை உம்முடைய உடன்படிக்கைக்கு துரோகம் பண்ணவும் இல்லை எங்கள் தேவனே நீர் எங்களை வலு சர்ப்பங்கள் உள்ள இடத்திலே நொறுக்கி மரண இருளினாலே எங்களை மூடியிருந்தும் எங்கள் இருதயம் பின்வாங்கவும் இல்லை எங்கள் காலடி உம்முடைய பாதையை விட்டு விலகவும் இல்லை அண்டவரே விழித்துக் கொள்ளும் ஏன் நித்திரை பண்ணுகிறீர் எழுந்தருளும் எங்களை என்றைக்கும் தள்ளிவிடாதிரும் ஏன் உம்முடைய முகத்தை மறைத்து எங்கள் சிறுமையும் எங்கள் நெருக்கத்தையும் மறந்து விடுகிறீர் எப்படி ஒரு புலம்பல் பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் பின்னாளில் உங்களுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு இது போன்ற பல்வேறு சிக்கலான சிரமமான பாதைகளிலே நான் உங்களை நடத்தி வந்திருக்கிறேன் என்று கத்தர் சொல்லியிருக்கிறார் கத்தர் ஒரு நாளும் பாருங்க அவர் நம்மை ஐயா அதான் யோபு சொன்னார் நீர் எங்களை கொண்டு போட்டாலும் அவர் என்னை கொண்டு போட்டாலும் அவர் மீது நம்பிக்கையாயிருப்பேன் ஏன்னா எந்த சூழ்நிலையில நம்ம அவரை அனுமதிச்சாலும் சரி எந்த சிக்கலான சூழ்நிலையில வலு சர்ப்பங்கள் தேள்கள் முள்ளுகள் நெருஞ்சில்களுக்குள்ளேயே நம்மளை நடத்தி கொண்டு போனாலும் ஒருவேளை நெருஞ்சல்களுக்குள்ளே நம்மை வைத்திருந்தாலும் சரி நெருஞ்சில் கூட்டம் போல நம்மளை சுற்றி இருக்கிற துன்பங்கள் உபத்திரவங்கள் பாடுகளுக்கு மத்தியிலே கர்த்தர் வைத்திருந்தாலும் சரி இறுதியிலே முடிவிலே உங்களை மகிமையாக மகிமையான மணி மகுடங்களை சூடச் செய்வார் ஐயா மகிமையான கிரீடங்களை சூடி நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாக உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசிர்வதிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே இன்னும் சங்கீதக்காரன் தொடர்ந்து சொல்கிறார் எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும் உம்முடைய கிருவை நிமித்தம் எங்களை மீட்டருளும் தேவனே எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகி பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள் அவைகளை எங்கள் காதுகளாலே கேட்டோம் எங்கள் காதுகளாலே கேட்டோம் தேவரீட கையினாலே ஜாதிகளை துரத்தி இவர்களை எங்கள் பிதாக்களை நீர் நாட்டி ஜனங்களை துன்பப்படுத்தி இவர்களை பரவ பண்ணினர் சந்தோஷப்பட செய்தீர் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை வந்த ஜனங்க மேன்மை அடைந்தார்கள் மகிமை அடைந்தார்கள் வெற்றி பெற்றார்கள் வெற்றி சிறந்தார்கள் சுதந்திர தேசத்தை பெற்றுக் கொண்டார்கள் அதையெல்லாம் அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவும் இல்லை நீர் அவர்கள் மேல் பிரியமா இருந்தபடியினால் உம்முடைய வலது கரமும் என் தேவனே உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரசித்தது பாதுகாத்தது விடுவித்தது உயர்த்தியது மகிமைப்படுத்தியது எத்தனை அற்புதமான காரியம் பாருங்க கர்த்தர் எவ்வளவு நல்லவர் உம்மாலே எங்கள் சத்துருக்களை கீழே விளத்தாக்கி எங்களுக்கு புரோதமாய் எழும்புகிறவர்களை உம்முடைய நாமத்தினாலே மிதிப்போம் என் நான் நம்பேன் என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை நீரே எங்கள் சத்துருக்க நின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறேன் தேவனுக்குள் நித்தமும் மேன்மை பாராட்டுவோம் உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை எத்தனை ஒரு அற்புதமான காரியம் பாருங்கள் எத்தனை பாடுகள் எத்தனை உபத்திரவங்கள் எத்தனையோ சோர்வுகள் இருந்தாலும் சரி ஐயா எத்தனையோ சிக்கலான சூழ்நிலைகளிலே நாம் அகப்பட்டிருந்தாலும் சரி கர்த்தர் நம்மீது கண்ணோக்கமா இருக்கிறார் நம்மை எல்லாவற்றிலும் இருந்து அவர் நம்மை விடுவித்து பாதுகாப்பார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை எனக்கு அன்பான தேவ பிள்ளை அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல நீங்கள் எண்ணப்பட்டாலும் ஐயா கொலைக்களத்துக்கு கொண்டு போகிற ஆடுகளை போல நீங்கள் எண்ணப்பட்டாலும் பாருங்க கர்த்தர் அங்கேயும் இருப்பார் கொல்லப்படுகிறது போல நீங்கள் நியமிக்கப்பட்ட கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்கள் போல சில இடங்களிலே நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கலாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்து கொண்டிருக்கலாம் ஆனாலும் நான் இது சொன்னது போல நீங்கள் சொல்ல முடியும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன் ஐயா எனக்கு விரோதமாக யுத்தம் எழும்பினாலும் நான் பயப்படேன் என அவங்க எப்படி நம்பிக்கையா இருந்தாங்கன்னா விசுவாச வீரர்கள் அவர்களோடு இருக்கிறவர் எப்படிப்பட்டவர் அவர்களோடு இருக்கிறவர் எத்தனை திறமை வாய்ந்தவர் சக்தி வாய்ந்தவர் எத்தனை ரட்சிக்கவும் விடுவிக்கவும் ஆபத்துகளில் இருந்து அவர்களை விடுவித்து கனப்படுத்தவும் எத்தனை நல்லவரும் உத்தமமும் நீதியும் இருக்கிறார் என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள் அவர் வெற்றி வாழ்க்கையை கண்டுகொண்டார்கள் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே நம்முடைய புலம்பல்கள் எவ்வளவா இருந்தாலும் சரி நம்முடைய சிரமங்கள் எவ்வளவா இருந்தாலும் சரி இந்த பாருங்க இதை விட ஒரு கொடூரமான புலம்பலை நம்ம பார்க்கவே முடியாது இது ஆண்டவரே இப்படி கொடுத்துட்டீரே கொடுத்துட்டீரே வித்து நாங்க லட்சம் அடைஞ்சோமே ஜனங்கள் எங்களை பார்த்து கேவலமா பேசுனாங்களே ஜனங்கள் எங்களை எவ்வளவு அற்பமா பாக்குறாங்க எவ்வளவு எங்களை மோசமான சூழ்நிலையில நாங்க நடந்து வருகிறோம் எவ்வளவு இக்கட்டுகள் எங்களை சூழ்ந்தி கொண்டது ஜனங்கள் எங்களை பல நினைக்கிறாங்க நல்லா இருந்த போனா இப்படி நாசமா போனா எப்படியோ இருந்தவா இப்ப இப்படி ஆயிட்டா இல்லனா இந்த குடும்பம் எப்படி இருந்தது இப்ப இப்படி ஒண்ணு இல்லாம போச்சு என்றெல்லாம் சொல்லுகிறது போல அவர்களை பேசி இருக்கிறார்கள் அருமையான தேவ பிள்ளைகளே எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி ஐயா எத்தனை காரியங்கள் ஒருவேளை திருமணம் நான் சொல்லுவேன் அடிக்கடி திருமண காரியங்களிலே தடை தடை ஐயா வர்றாங்க போயிடுறாங்க வர்றாங்க போயிடுறாங்க பாக்குறாங்க போயிடுறாங்க நாள் குறிக்காங்க போயிடுறாங்க நல்லதை பேசிட்டு இருக்கிறாங்க போய் கடிதம் போட்டுறாங்க தகவல் சொல்றேன்றாங்க ஒண்ணுமே சொல்லாம போயிடுறாங்களே போட்டோம் அத்தனை பேரும் நல்லதுன்னு சொல்லி துதிக்க ஆரம்பிங்க அத்தனை பேர் போனதும் ரொம்ப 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 நல்லதுன்னு சொல்லுங்க ஏன்னா நீங்க அப்படி சொல்லி துதிக்கும் போதுதான் கர்த்தர் தமக்கென்று வைத்திருக்கிற வாசலை உங்களுக்கு திறப்பார் மாற்றமே இல்லை ஐயோ ஐயோ போயிட்டே போயிட்டே இது பேரு அந்த பேரு அப்ப தொழில் ஆரம்பிச்சோம் இப்போ தொழில் ஆரம்பிச்சோம் அவங்க வந்தாங்க சகாயம் செய்யபடி உதவி செய்யும்படி இவர்கள் வந்தார்கள் இவர்கள் உதவி செய்யும்படி வந்தார்கள் அவர்களும் போய்விட்டார்கள் இவர்களும் போய்விட்டார்கள் ஐயா அந்த கதவு இந்த கதவு எல்லா வாசல்களும் எனக்கு அடைக்கப்பட்டு விட்டது என்று புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் நடக்காது அந்த புலம்பலை விட்டுட்டு நீங்க கர்த்தர் நல்லதை செய்வார் என்று நீங்கள் ஆனந்த கழிப்புல உதடுகளால் பாட ஆரம்பிச்சுங்க நீ வைங்க துதிகளின் மத்தியில் வாசமாக துதிகளின் மத்தியில இறங்கி வருவார் அருமையான தேவ பிள்ளைகளே என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட நீங்க இழந்த இடத்தை எல்லாத்தை விட மேன்மையான மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார் தருவார் உங்களை நடத்துவார் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு அட்மிஷனா இருந்தாலும் சரி ஒருவேளை நீங்க வாங்க போன உதவி

எல்லாம் திரும்பி போனது எவ்வளவு நல்லது ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவர் ஒரு நாள்ல இப்படியா தான் தேவ பிள்ளைகள் எல்லாம் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அருமையான தேவ பிள்ளைகளே இதெல்லாம் போனது நல்லது இதெல்லாம் நடக்காம இருந்தது எவ்வளவு நல்லது என்று நினைக்கிற அளவிலே கர்த்தர் மிக பெரிதான அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்வார் மாற்றமே இல்லை எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே எந்த சூழ்நிலையிலும் சரி நாங்கள் பாருங்க ஒரு கா நாகாலாந்து இங்க இருந்து கன்னியாகுமரியிலிருந்து நாகாலாந்து நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நான் என் மனைவியும் நான் தான் வண்டி ஓட்டிட்டு வரேன் என்னுடைய காரை வர்ற வழியில எங்க கையில வழி செலவுக்காக எவ்வளவு காசு வச்சிருந்தோமோ அவ்வளவு காசையும் சத்துரு பிடிங்கிட்டான் சுத்தமா பிடிங்கிட்டான் பாருங்க நாங்க பெட்ரோலுக்கு அதுக்கு எதுக்குன்னு வச்சிருந்த எல்லா காசையும் ஒரு முறை பிடிங்கிட்டான் நான் தான் வண்டியை ஓட்டிட்டு வரேன் ஐயா பிடிச்சி எங்க வண்டியை என்ன செய்தாங்க நீ பாத்தீங்கன்னா அவன் வந்து இழுக்கிற வண்டியை கொண்டு வந்து இழுத்துட்டு போயிட்டான் நான் நினைச்சேன் நான் தான் ஐ எம் த அம்பாசிடர் ஆஃப் கிரைஸ்ட் தேவனுடைய தேவனுடைய பிரதிநிதி டேய் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஸ்தானாதிபதி என் காரை கட்டி இழுத்துட்டு போறான் ஓ மை காட் ஓகே வண்டிக்குள்ள நாங்க இருக்கோம் கட்டி இழுத்துட்டு போறாங்க தூக்குற வண்டியை வச்சு தூக்கி இழுத்துட்டு போறாங்க மை காட் எத்தனை வருத்தமான சூழ்நிலை பாருங்க நான் வருத்தப்படலை ஆனா அன்றைக்கு நாங்க போன இடத்துல எவ்வளவு எங்களுக்கு பாடல்கள் உண்டு அதுக்கு பிறகு நாங்க வண்டியில ஏறின உடனே எங்க கையில உண்மையிலேயே அப்போ ஒரு காசும் கிடையாது ஒண்ணுமே கிடையாது ஏதோ டீசல் தான் கிடந்துச்சு போது பாருங்க எங்களுக்கு நீங்க நம்பவே முடியாது நானும் அதுவரை அப்படி எப்பவுமே செய்தது இல்லை வண்டியில நாங்க வர வர கர்த்தரை துதித்து அன்னைக்கு பாடின மாதிரி நாங்க ஒரு நாளும் பாடலை ஆஹா வண்டியில் வர வர அப்படி அற்புதமான பாட்டுகளை பாடி அப்படியே ஓ மை காட் வாட் அ ஒண்டர்ஃபுல் ஜாய் எத்தனை சந்தோஷம் எத்தனை சமாதானம் வர வழிகளில் எல்லாம் கர்த்தனைகளை ஆசிர்வதித்தார் எத்தனை மகிமையான காரியங்களை அந்த வந்து வர வழியில் செய்தார் என்பது நான் சொல்லி விளக்க முடியாது உங்களுக்கு ஆனால் அந்த ஆரம்பம் அப்படி இருந்தது அதான் ஆரம்பம் அற்பமாக கேவலமாக ஒருவேளை கொடூரமாக ஒருவேளை கஷ்டமாக இருந்தாலும் சரி என் அன்பு சகோதரனே சகோதரியே ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள் இந்த தேவன் உங்களை மீது கண்ணோக்கமாக இருக்கிறார் உங்களை கைவிடவே மாட்டார் பாருங்க நிச்சயம் அவங்க வழிகளில் எல்லாம் நன்மையான மேன்மையான மகிமையான கிருபைகளை பெரிய ஆசிர்வாதங்களை நீங்கள் காண்பீர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள் நாம் ஜெபிப்போம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி அன்பு சகோதர சகோதரிகள் இந்த ஜப வேளையிலே உங்களுடைய சமூகத்திலே ஐயா நாங்கள் ஒரு கூட்டமாய் ஒரு கூட்ட ஜனமாய் உங்களுடைய சமூகத்திலே அன்பின் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி எங்கள் பிதாக்களுக்கு செய்த அற்புதமான அதிசயமான காரியங்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம் அறிந்திருக்கிறோம் வாசித்திருக்கிறோம் அதை விசுவாசிக்கிறோம் சுவாமி ஐயா நீர் செய்த அதிசயமான அற்புதமான காரியங்களை நீரே அவர்கள் தங்கள் பட்டயத்தால் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை அவர்கள் தங்கள் பட்டயத்தால் ஜெயம் ஐயா அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை விடுவிக்கவில்லை மேன்மைப்படுத்தவில்லை என் தேவனே நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால் உம்முடைய வலதுகரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது விடுவித்தது பாதுகாத்தது என்று வாசிக்கிறோமே அப்படியே இந்த ஜப வேளையிலே வந்திருக்கிற தரித்திருக்கிற ஒவ்வொரு அன்பு

பிள்ளைக்கு இறங்குகிறது அமேன் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் வீரியங்களை சேர்த்துக் கொள்ளுகிற நல்ல தேவன் உனக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நன்றியோடு உண்மை துதிக்கிறோம் கதாவே தொடர்ந்து இந்த பிள்ளைகளை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்வீராக மகிமையின் கீழகத்தினால் இவர்களை பாதுகாப்பீராக எல்லா இடைஞ்சல்களுக்கும் சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் சத்ருவின் எல்லா தந்திரங்களிலும் இருந்து இவர்களை விலக்கி பாதுகாத்து உயர்த்தும்படியாய் ஜபிக்கிறோம் தேவ தயவு கூடவே இருக்கட்டும் கர்த்தர் பலப்படுத்துங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க கிருமக்குளம் மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா அன்பின் ஆவியானவர் ஐயா இவர்களையும் இவருடைய குடும்பத்தையும் நல்ல வழியிலே மேன்மையான மகிமையான உன்னதமான வழியிலே நடத்தும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம் அன்பின் ஆண்ட ாம் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே ஆமே